Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வக்கரமான காலங்களில் என்ன பலன்களை செய்ய போகிறாங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் தான் இப்போ சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். மீன ராசியில் இந்த வக்கரம்னா என்ன அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம். அவர் பார்த்திங்கன்னா இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நாற்பத் நாலரை மாதம் அவர் வக்கரகதியில் இருக்கார். இப்போ அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணி இந்த நாலரை மாதத்தில் நமக்கெல்லாம் பலன் செய்ய போகிறார். அப்போ குருவையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலன்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசியில் உங்கள் ராசியிலே அவர் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. நன்மை அப்படிங்கும்போது அவர் வந்து யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பெரிய லெவலில் துணை புரிவார். இன்னொரு பக்கம் வக்கரம் அப்படின்னாலே நம்ம சொல்லுவோம் அது சுமாரான பலன்னு. இந்த காலங்களில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி. ஆக சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக இந்த நாலரை மாதத்தில் நீங்கள் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளானைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் நினச்சிங்கன்னா எதுலேயுமே நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். ரெண்டாவது, தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படாதீங்க. சனி அப்படின்னாலே கவலைன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை. அதனால் நீங்கள் அதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஏன்னா இந்த சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறார். ஆக எந்த விஷயத்துக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் அந்த காரியங்கள் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. எல்லாருடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் எப்பயுமே சந்தேக கண் கொண்டு பார்க்காதீங்க. எல்லாருடைய தயவும் நமக்கு வேணும். அப்படி இருக்கிறனால உங்களுக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்க்குறது. மனசை கிளியராக வச்சுக்கங்க, ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு ஸ்டெப் இல்லை பல ஸ்டெப் எடுத்து வச்சாதான் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லைஃப்பில் நம்மளுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிற பிளானிங்கை இப்போ பண்ணுங்கள். ஏன்னா மூன்றாம் இடம் பிளானிங். ஆகையினால அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த நாலரை மாதத்தில் ஓரளவுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு விற்கணும்னு நினச்சவங்களுக்கு வீடு விற்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், அல்லது ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணம் வேண்டானவங்க, தள்ளி போனவங்க, டிலே ஆனவங்க, டிலே ஆனவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அது இல்லாமல் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் இது வரைக்கும் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எப்படி விற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கோ வாங்குவதற்கான சூழ்நிலையும் உண்டு பண்ணுவார். இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஸோ நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் ஓரளவுக்கு எதிர்பார்த்த லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது இல்லாமல் பிஸ்னஸை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா உண்டு. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், நல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே தொழில் முனைவோராக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் உண்டு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோப்ப காப்பாற்றப்படும். இதுதான் இந்த வக்கரமான காலங்களில் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களையும் அனுசரித்து வாழ பழகுங்க. இல்லைன்னா எல்லாமே தேவையில்லாத ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்புகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக நடக்கும். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன், அப்ராட் போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வக்கரமான காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சர்வீஸ் இல்லாமல் இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலை உண்டு. வேலையில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் எல்லாமே எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மூணாம் இடத்தை பார்த்தாலும் குரு நாளில் இருக்கார்.
அப்படி இருந்தாலே வேலையில் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் நீங்கள் இருந்தாலும் அதில் திருப்தியான மனநிலை, திருப்தியான வேலையில் சாட்டிஸ்ஃபைடு இல்லாத சுச்சுவேஷன், இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், அது வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வக்கரமான காலங்களில் வருவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா அது எந்த துறையாக இருந்தாலும் ஆய கலைகள் அறுபத்தி நாலு அதிலெல்லாம் நீங்கள் நல்லதொரு வருமானத்தை, பாப்புலாரிட்டியை, பப்ளிசிட்டியை அடைவதற்கான வாய்ப்பு இதுவும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப். எந்த வேலையில் இருந்தாலும் அதை திருப்திகரமாக பாருங்கள். வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம், அப்படி தான் இங்கே இருக்குது. பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுறது, வேறு கம்பெனிக்கு நீங்கள் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணி இதையெல்லாம் யோசித்து செய்யுங்க. இது ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ அது குறையும். ஸோ இது வரைக்கும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கல, கொஞ்சம் காலதாமதமாகும். அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னாலும் ஆகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வக்கரமான காலத்தில் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சிவாலயங்களில் சிவ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அமைவதாக அமையும். நன்றி, வணக்கம்.